பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இந்தியாவின் மிகப்பெரிய ஏர்போர்ட்டுகளில் முக்கியமானது டெல்லி சர்வதேச விமான நிலையம். தினமும் ஆயிரத்து ஐநூறு விமானங்கள் வரை வந்து செல்கின்றன. கடந்த வாரம் டெல்லி விமான நிலையத்தில் தரையிறங்க விமானங்கள் வழக்கம் போல தரை கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டன. ஆனால் விமானிகளுக்கு கிடைத்த ஜிபிஎஸ் தகவல்கள் வான்வழியை தவறாக காட்டியதால் அவர்கள் குழம்பினர். விமானத்தின் நிலை, நிலப்பரப்பு குறித்த எச்சரிக்கை தகவல்களும் வழக்கத்துக்கு மாறாக இருந்தன. குறிப்பாக டெல்லியிலிருந்து அறுபது நாட்டிக்கல் மைல் தொலைவு வரை வான்வழியை குழப்பமாக மாற்றி காட்டும் ஜிபிஎஸ் தகவல்களே கிடைத்ததாக விமானிகள் புகார் அளித்தனர். ஜிபிஎஸ் தரவுகளில் ஏற்பட்ட இந்த குளறுபடியால் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டில் பெரும் இடையூறு ஏற்பட்டது. எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக புறப்பட்டன. இருபது விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. தரையிறங்குவதிலும் சிக்கல் ஏற்பட்டதால் பல விமானங்கள் அருகில் உள்ள ஜெய்ப்பூர் மற்றும் லக்னோ விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. இதனால் விமான பயணியர் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டனர். தானியங்கி ஜிபிஎஸ் தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட இடையூறுகளால் தரை கட்டுப்பாட்டு மையம் பழைய முறைப்படி மேனுவலாக பணியாற்றும் முறைக்கு தள்ளப்பட்டது. இதற்கிடையே டெல்லி செங்கோட்டை அருகே நடந்த பயங்கரவாத தாக்குதல் இன்னும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமான குளறுபடி நிகழ்ந்ததா அல்லது சைபர் தாக்குதலா, இல்லை நம் விமான போக்குவரத்து கட்டுப்பாடுகளை ஹைஜாக் செய்வதற்கான சதியா என பல கோணங்களில் விசாரணை துவங்கியுள்ளது. விவகாரம் மிகவும் சீரியஸ் என்பதால் நம் நாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் AjitDoval தலைமையில் உயர்மட்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. இது பற்றி அந்த குழுவினர் தீவிரமாக விசாரிக்கின்றனர். போலியான செயற்கைக்கோள் சிக்னல்களை உருவாக்கி விமான நேவிகேஷன் முறைகளை திசை திருப்பும் நவீன சைபர் தாக்குதலாக இருக்கலாம் என்ற சந்தேகம் இப்போது வலுத்துள்ளது. இதை உறுதி செய்வதற்காக தேசிய சைபர் பாதுகாப்பு ஒருங்கிணைப்பின் உதவியும் கேட்கப்பட்டுள்ளது. விசாரணை முடிவில்தான் உண்மை என்னவென்று தெரியவரும்.